ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு கூட நாம் ஒரு வசனத்தை பார்ப்போம். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் மலையிலிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். அப்போ அந்த மனிதன் ரொம்ப காலமாக குஷ்டரோகத்தில் வாழ்ந்து வந்தார். ஆனால் கடவுளை பார்த்து அவர் சொன்ன முதல் வார்த்தை, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் உம்மால் என்னை சுத்தமாக்க முடியும் என்று அந்த மனிதன் சொன்னான். அப்போ அந்த மனிதனுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய குஷ்டரோகத்தை இவரால் குணப்படுத்த முடியும் அப்படின்னு அவருக்கு தெரிந்தனாலதே அந்த ஆண்டவரிடத்தில் போய் அந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார். உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறாருன்னா, 3ஆம் அதே வசனத்தை வாசிக்கிறேன். இயேசு தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். உடனே குஷ்டரோகம் நீங்கி அவன் சுத்தமானான். ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் மேலே விசுவாசம் வைக்கிறவர்களுக்கு நிச்சயமாக ஆண்டவர் சுகத்தை கொடுக்கிறார். அப்போ ஆண்டவர் மேலே யார் யார் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபத்துக்கும் பதில் உண்டு. அதைத்தான் இந்த வசனம் நமக்கு காட்டுகிறது. இவ்வளோ காலமாக குஷ்டரோகத்தில் அலைந்து திரிந்த அந்த மனிதன், ஆனால் எத்தனையோ அந்த வியாதிக்கு எத்தனையோ வைத்தியத்தை பார்த்துருப்பார். ஆனால் சுகம் ஆகலை. அதனால தான் ஆண்டவரை பார்த்து அவ்வளோ கூட்டத்திலையும் இந்த இயேசு கிறிஸ்து எனக்கு நிச்சயமாக சுகத்தை கொடுப்பார் என்று ஆண்டவர்கிட்ட நேரடியாக போய் ஆண்டவரிடத்திட்ட சொல்லி அந்த சுகத்தை பெற்றுக்கொண்டான். ஆனால் இன்றைக்கி நம்மளுடைய ஜெபம் விசுவாசம் இல்லாதபடியாக இருக்கிறபடினாலதே நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய ஜெபத்துக்கு பதில் இல்லை. நான் அதுக்கு உதாரணமாக ஒரு காரியத்தை சொல்கிறேன். ஒரு அம்மா நல்லா ஜெபிக்கக்கூடிய ஒரு அம்மா, நல்லா ஜெப வீராங்கனை அம்மான்னு வச்சுக்கலாம், இல்லை நல்ல ஒரு பையன் வாலிப பையன் கூட வச்சுக்கலாம். அப்போ இப்படி அவங்க ஜெபம் பண்ணுறார்கள். அவங்க வீட்டில் ஒரு வேப்ப மரம் அவங்க வீட்டு மேலே லேசாக தட்டி கொண்டே இருந்திருக்கு. அப்போ ஆண்டவர் சொல்லியிருக்கார், விசுவாசத்தின்படி ஆக கடவுது அப்படின்னு சொல்லி. அப்போ இவங்க போய் ஜெபம் பண்ணவங்க, ஆண்டவரே இந்த வேப்ப மரம் ஒரு 2 அடி நகண்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு அவங்க வந்து ஜெபம் பண்ணியிருக்காங்க.
அப்போ ஜெபம் பண்ணிவிட்டு அவங்க வெளியே வந்து பார்த்தா அந்த வேப்ப மரம் அங்கனே தான் இருக்குது. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த மரம் நகலாதுன்னு எனக்கு தெரியுமில்ல. அப்போ என்னன்னா விசுவாசம் இல்லை. விசுவாசம் இல்லாத ஜெபம், விசுவாசம் இல்லாத ஜெபம் பிணியாளியை ரட்சிக்காது. விசுவாசம் உள்ள ஜெபந்தான் பாவிகளை மீட்கும். அப்போ நம்ம விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கணும். நம்மளுடைய ஜெபத்தில் ஒரு விசுவாசம் இருக்கணும், ஒரு உண்மை இருக்கணும், கடவுளுக்கு பிரியமானதாக இருக்கணும். இந்த குஷ்டரோகியை போல் நம்ம கடவுளிடத்தில் விசுவாசத்தோடு நம்ம கேட்கணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் நமக்கு பதில் கொடுப்பார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.